ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஏகப்பட்ட டவுட் இருக்கு. அதாவது என்னன்னா, சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது, இந்தியன் 3 ரிலீஸ் ஆகிறதுல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. அதை பற்றி தான் செல்வராஜ் நிறைய கேள்விகள் வச்சிருக்காரு. என்னென்ன கேள்வி உங்க மனசுல தோணுதோ கேளுங்க. நாம் அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசுவோம், மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம்.
ஆமா சார். ம், ம். ஆமா. இல்ல, பொதுவாகவே அந்த படத்தை பத்தி வரும்போது வந்து அது பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இல்ல முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அந்த படம் ரிலீஸே பண்ணல, அப்படியே மூடிட்டாங்க. தக் லைஃப் வந்து தோல்வி, அதனால வந்து இதையும் பண்ண வேண்டாம். ஏற்கனவே இந்தியன் 2 வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணிட்டாங்க. வரிசையா தக் லைஃபும் அப்படி ஆயிடுச்சு, ஏன் இனி ரிலீஸ் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு.
ம் ம்
இடையில வேற நம்ம வேல்பாரி புத்தக வெளியீட்டை தொடர்ந்து வந்து அதை பற்றி பேச்சு மறுபடியும் வந்துட்டு இருக்கு. ஏதோ பஞ்சாயத்தெல்லாம் நடக்கிற மாதிரி மாறி மாறி.
ஓகே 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 இல்லை, இதில் நான் வந்து முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னோம்.
ம்.
இந்தியன் அப்படிங்கிற அந்த படம் வந்து 1997வது வருஷம் வந்தது. ஸோ இந்தியன் படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பொருட்கள்ல அப்பயே எடுக்கப்பட்ட படம் அது.
ஆமா ஆமா.
நல்ல ஒரு அப்போ அந்த படத்தை எடுத்தது வந்து சூர்யா மூவிஸ் ஏஎம் ரத்னம் அவர்கள். அண்ட் அந்த படத்துக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பக்காவா, அதாவது என்னன்னா லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இந்த லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படின்னு சொல்லும்போது லஞ்சம் வாங்குறது தப்புங்கிறத யார் சொல்லுவா? லஞ்சம் வாங்காத ஒருத்தர் சொல்லுவார். லஞ்சம் வாங்குனா நாட்டுக்கே கேடு அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார்.
கேடு. ம்.
நாட்டுக்கு கேடுன்னு யார் நினைப்பானா? நாட்டு பற்று உள்ளவர் நினைப்பார். நாட்டு பற்று யாருக்கு இருக்குன்னா சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றவங்களுக்கு இருக்கும். கஷ்டப்பட்டு வாங்கிய சுதந்திரம், அந்த லிங்க்.
கரெக்டா அதை அப்படியே கொண்டு வந்து ஆமா
ஸோ அந்த லிங்கை வந்து ரொம்ப அழகாக அப்படியே கோர்வையாக கோத்து அது அற்புதமான ஒரு திரைப்படமாக பண்ணியிருந்தாங்க இந்தியன்.
நிச்சயமா.
அதில் வந்து ஜீவா அவர் தான் கேமரா பண்ணார்னு நினைக்கிறேன். ஆமாம், ஜீவா தான் camera, AR Rahman music, Kamal sir, Manisha Koirala, Urmila Matondkar, Goundamani sir, Senthil, உங்க எல்லாரும் நடிச்சிருந்த படம். பல வருஷத்துக்கு பிறகு, அதாவது 97க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2000 ஆச்சு, 2010, அதுக்கப்புறம் இவர் எந்திரன் எடுத்தார், பாய்ஸ் படம் எடுத்தார், அதுக்கப்புறம் இது சிவாஜி எடுத்தார், சிவாஜிக்கு அப்புறம் எந்திரன் எடுத்தார், எந்திரனுக்கு அப்புறம் 2.0 வந்தது. இந்த மாதிரி நிறையா பண்ணப்போ அந்த படத்தை திருப்பி எடுக்கலாம், அதாவது இந்தியன் 2 ஒன்று பண்ணால் பயங்கர ஹைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாத்தா is back அப்படின்னு சொல்லி இந்தியன் தாத்தா, அதுதான் அந்த கேரக்டர்.
இல்ல, பொதுவாகவே இந்த மாதிரியான ஆசைகள் வந்து ஏற்கனவே எடுத்த படங்களை வந்து செகண்ட் பார்ட் வந்து எல்லாருமே எடுக்கிறாங்க, நம்மளும் எடுப்போம் அப்படிங்கிற தாட்ல உருவாங்க.
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்போவே 97லேயே சங்கர் சாருடைய ஸ்க்ரீன் பிளேல என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து இந்தியன் தாத்தா உயிரோட இருப்பார்.
ஆமா, அந்த இது வெடிச்சு போகும், அப்புறம் வந்து
ஆமாம் ஆமாம், அவர் வந்து உயிரோட இருப்பார். அந்த பையன் தான் கேரக்டர் தான் வந்து செத்துருவார் அப்படின்னு சொல்லி தான் அவர் எடுத்திருப்பார். ஸோ அப்போவே வந்து இதற்கான முழு முயற்சி எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஐடியா இருந்திருக்கு. இந்த கேரக்டரை வந்து அப்படியே வச்சுட்டு இது ஒரு பார்ட் 2 எடுங்கிற ஒரு ஐடியா இருந்திருக்கு. நான் இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு செய்தி வரும்.
ம் ம்
ஸோ அப்போ இந்தியன் 2 எடுக்கணும் அப்படிங்கிற அந்த இது வந்து தள்ளி போயிட்டே இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த படங்கள் கமல் சாரோட படம் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் ரஜினி சாரோட படம் பண்ணோம், அந்த அதுக்கான டிராவல் எல்லாமே இருந்து வரும்போது அது அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2097 அந்த படம் 96 97 அவர் கமல் சார் வச்சு பண்ணுறாரு. 10 வருஷம் கழிச்சு ரஜினி சாரை மீட் பண்ணி சிவாஜி படம் பண்ணுறாங்க. ஸோ ஏவிஎம்மோட ப்ரொடக்ஷன் வந்து சிவாஜி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வரிசையில் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியன் 2 அப்படின்னு எடுக்க ஆரம்பிச்சப்போ என்ன பண்ணலாம் அந்த கதையிலங்கிறப்போ அது ஒரு பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சாங்க. பட் ரொம்ப ஒரு இயற்கையின் ஒரு சீற்றத்தால் கோவிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது.
ஆமாம் ஆமாம்
இந்த கோவிட் வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா ஷூட்டிங்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு. பாதி ஷூட்டிங் முடிக்க முடியல, தடை ஆயிடுச்சு. எப்படி கோவிட் டைம்ல எப்படி இந்த படத்தை கன்டினியூ பண்றதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக போயிடுச்சு. அப்போ அந்த படத்துடைய ஷூட்டிங்கிறது நடக்கும்போதே ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கும்போது ஜென்ரலாக சொல்லுவாங்க, ஒரு ப்ராசஸ் போயிட்டே இருக்கும்போது அந்த ப்ராசஸ் கிடுகிடுன்னு முடியணும், நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம். சில சமயத்தில் தடை செய்யப்பட்டு நாட்கள் இது இன்னைக்கு சரியில்லை, இன்னைக்கு கடை ஓப்பன் ஆகலை, இன்னைக்கு இந்த பொருள் கிடைக்கல அப்படிங்கும்போது இன்னைக்கு இயற்கையில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். அப்போ அந்த சமயத்தில் தான் வந்து நிறைய இந்த மாதிரி பெரிய பெரிய கிரேன்ஸ் எல்லாம் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அதில் ஒரு கிரேன் வந்து கீழே விழுந்து ஒரு பெரிய உயிர் சேதம் நடந்து போச்சு. அப்போவே வந்து ஒரு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சார் ஷூட்டிங்கில் இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமாக போயிடுச்சு. சரி, ஷூட்டிங்கில் நடக்கும், விபத்துகள் நடக்கிறது யதார்த்தமான ஒரு உண்டு. ஏன்னா அது ஆக்சுவலாக வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது நடக்கிறது தான். ஆனால் அந்த டைம்லேயே ஒரு பெரிய அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது, விபத்து நடந்துச்சு விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அந்த கதையில வந்து அவங்க எடுக்க ஆரம்பிச்சப்போ வந்து நிறைய ஸ்டார் காஸ்டிங், பாபி சிம்மா, சித்தார்த்துன்னு சொல்லிட்டு அப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஸ்டார்ஸ் எல்லாம் போட்டு சங்கர் சார் எப்பவுமே வந்து நிறைய ஸ்டார் காஸ்டிங் பண்ணுவார். இந்த சில சின்ன சின்ன கேரக்டர் கூட முக்கியமான கதாபாத்திரங்களாக கொடுத்து அவர் பண்ண சொல்லுவார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கும் அந்த படம் வந்து. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு இப்போ இருக்கிற ட்ரெண்ட், அன்னைக்கு 97ல வந்து ஏஆர் ரஹ்மான், இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் அனிருத் மியூசிக்னு சொல்லிட்டு அனிருத் மியூசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா தான் இதுக்கு வந்து முழு பொருட்செலவு. ஸோ லைக்கா வந்து பண்ணாங்க. அப்போ அந்த லைக்கா பண்ணும்போது இந்தியன் 2 ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நினைச்சாங்க. படமும் நல்லபடியாக முடிஞ்சது. ஆனால் என்னன்னா நாளாயிடுச்சு.
ம் சரி சரி.
ஒரு 2020 அந்த கோவிட் வந்து 21 லேட்டாகி 22 லேட்டாகி அதுக்கப்புறமா வந்தது தான் இந்தியன் 2.
இல்லை, இதில் வந்து எனக்கு கேட்க வேண்டியது, இந்தியன்-3 எடுக்கிற மாதிரி எண்ணமே இல்லை. அது வந்து மொத்தமாகவே இந்தியன்-2 தான். அதை வந்து பிரித்து அப்படி கொஞ்சம் கொஞ்சம் காட்சிகள் எல்லாம் சேர்த்து இந்தியன்-3ஆக வந்து இன்னொரு இதை நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணி இப்படி கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க.
இல்லை, உண்மைதான். என்னன்னா இப்போ இந்தியன் 2 வந்து எடுக்கும்போது இல்லை, ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியை, பெரிய விஷயத்தை கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 மணி நேரத்துக்குள்ளே சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியை சொல்லணும் அப்படின்னா Shankar sir, Mani Ratnam சார்லாம் எப்படின்னா ஒரு கதையை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவனுக்கு நிறைய சீன்ஸ் தோணும், நிறைய சீன்ஸ் தோணும், நிறைய டெவலப்மெண்ட்ஸ் தோணும்.
ஓ
நம்ம அந்த மாதிரி ஒரு மேட்டர் பண்ணலாம், இது ஒன்று பண்ணலாம், அது ஒன்று பண்ணலாம்னு தோணும். பட் இது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓ
சரியா? அப்போது இந்த சேனாபதிங்கிற கேரக்டருடைய ஃப்ளாஷ்பேக் வந்து நம்ம கொஞ்சம் காமிச்சோம், அதை வச்சு இன்னும் ஒரு பெரிய ஒரு செக்மெண்ட் ஒன்று பண்ணணும், அதை வச்சு ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபிலிம் மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை இருந்துடும். ஸோ இப்போ என்னன்னா மொத்தமாக எடுத்துட்டாங்க. மொத்தமாக எடுத்தோன்னே ஓகே, இல்லை இப்போ இந்த படத்தை இது வரைக்கும் எடிட் பண்ணி இந்தியன் 2 அப்படின்னும் இதுலேருந்து டு பி கண்டினியூட்லேருந்து இந்தியன் 3ன்னு பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஐடியா தான் இருந்திருக்கும்.
ஓகே.
பார்ட் 1 பார்ட் 2 அதாவது என்னன்னா இங்கே முடிச்சுக்கலாம், நாம இங்கேருந்து 3 எடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படி கிடையாது. ஒரு ஃபுல் லென்த்தாக தான் எடுத்திருப்பாங்க. ஒரு 4.5 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் மாதிரி ஃபுட்டேஜ் இருக்கும். அந்த ஃபுட்டேஜ் இருந்து அதுக்கப்புறம் சரி ஓகே இதை எடிட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம், இதை எடிட் பண்ணி இப்படி வச்சுக்கலாம். அதில் வந்து இது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் நாயகன் எடுத்தால் கூட நாயகன்லேயும் அதே மாதிரி நிறைய ஃபுட்டேஜ் வச்சுருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் ஏற்கனவே அதை சொல்லியிருந்தேன், ஒரு பகுதியை கட் பண்ணி அவங்க படமாக எடுத்துட்டாங்க, மிச்ச பகுதி சும்மா தான் கிடக்கு. அந்த சும்மா இருக்கிற பகுதி வந்து 6.5 மணி நேரம் எடுத்த ஃபுட்டேஜ், 4.5லேருந்து 6 மணி நேரம் அந்த ஃபுட்டேஜ் சும்மா தான் இருக்குது. அந்த சும்மா இருக்கிற ஃபுட்டேஜே அவங்க பார்ட் 2 கூட ரிலீஸ் பண்ணிடலாம் நாயகன் 2. ஆனால் அவங்க பண்ணல, அப்போ அந்த சமயத்தில் பண்ணல. அது இப்போ பண்ணால் அது ரொம்ப இதுவாக இருக்குங்கிறத நினைக்கிறாங்களா, இல்லை அந்த ஃபுட்டேஜுக்கு என்னாச்சுங்கிற கதையும் நமக்கு தெரியாது.
இல்லை இல்லை, அந்த ஃபுட்டேஜை மட்டுமே தனியாக வந்து வெளியிடலாமே, அந்த நாயகன் இதை மட்டுமே.
அதான் இந்த மாதிரி அப்போ கேட்கும்போது
இப்போ சார் நான் சொல்றது அந்த டைமை சொல்லலை, இப்போ வெளியிட்டா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு.
இப்போ வெளியிட்டு அதுக்கு வரவேற்பு இருக்குமாங்கிறது இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய ரெட்ரோஸ் ஒரு புதிய முயற்சியாக இருக்கும். அப்போ ரிலீஸ் ஆன எடுத்த ஒரு படத்தில் பாதியை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லி. சரி, ஆக்சுவலாக என்னன்னா அதை வந்து மணிரத்னம் சாரோ இல்லை கமல் சாரோ வந்து டாக்குமெண்ட்ரிஸ் மாதிரி.
ஆ ஆ
ஸோ இந்த இடத்துல இந்த போர்ஷன் நாங்கள் ஷூட் பண்ணோம், இது இப்படி இருந்தது, இதெல்லாம் நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத இவங்க எனக்கு தெரிஞ்சு ரா வீடியோவாகவே ரிலீஸ் பண்ணலாம்.
ஆமாம், அப்படி பண்ணலாம்.
அதை ரிலீஸ் பண்ணாலே பெரிய லெவலில் இருக்கும். ஆனால் இதை பற்றி நம்ம முக்தா சீனிவாசன் அவர்கள்ட்ட, அந்த முக்தா ரவி அவர்கள்ட்ட தான் அதை பேசணும், அதை ஏன் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ஃபுட்டேஜ்லாம் இருக்கான்னு தெரியல சார். ஏன்னா 1987 வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டேஜஸ் ஆஃப் ஃபிலிம் இருக்கும்.
ஃபிலிம்
அந்த ஃபிலிம்லாம் சமயத்தில் மக்கி கூட போயிருக்கும்.
பாதுகாத்து வைக்கணும் அதை அப்பப்போ.
பாதுகாத்து வைக்கணும். அது பாதுகாத்து வச்சிருக்காங்களா இருக்கா இல்லையா எதுவுமே தெரியாது.
ஏசி ரூம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஓகே, கமிங் பேக், இந்த இந்தியன் 3 வரும்போது என்னன்னா, இப்போ இந்தியன் 2 வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரிலீஸ் ஆனப்போ வந்து மக்கள் மத்தியில் வந்து அதை கொஞ்சம் ரொம்ப ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ ஓ
ஸோ இந்தந்த விஷயம் சரி, அந்த படத்தில் மேக்ஸிமம் வந்து கமல் சார் வந்து அந்த ஃபோன் எடுத்து இப்படி வச்சு கிளிக் பண்ணுறாரு அப்படிலாம் எடுத்துட்டு ஐஃபோனில் போகிறேன், அவர் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சில் வந்து கை வச்சு கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறாரு அப்படின்லாம் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
நானும் அந்த ஷார்ட்டு பார்த்தேன். அந்த ஷார்ட்டு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி ஓகே அப்படின்னா இது சொல்லி கொஞ்ச நாளில் ஐஃபோனில் ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் வந்து எக்ஸாக்டாக பார்த்தா இங்கே சுவிட்ச் வச்சிருக்காங்க.
ஆ சரி சரி.
ஸோ அதே மாதிரி இப்படி வச்சு இப்படி கிளிக் பண்ணுற மாதிரி ஒரு சுவிட்ச் வச்சிருக்காங்க.
ஆ சரி.
ஸோ என்ன அப்படின்னா, ஒருவேளை இது இல்லை டெக்னாலஜியை இவங்க பண்ணது ஆப்பிளுக்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, இப்படி ஒன்று சைடில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நினைச்சேன்.
டெக்னாலஜியை முன்கூட்டி. ஓ
ஸோ அந்த லெவலுக்கு வந்து அது நிறைய சீன் அந்த மாதிரி போடுறது எல்லாமே வந்து கொஞ்சம் இந்த வர்மக்கலையில் பண்ணது அந்த மாதிரி சில விஷயம்லாம் வந்து கொஞ்சம் ட்ரோல் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, இதில் பண்ணும்போதே, அதாவது 97ல் அந்த படம் பண்ணும்போதே கமல் சாரோட ஏஜ் வந்து ஒரு 60+ அந்த மாதிரி காமிச்சார். 30 வருஷம் கழிச்சுன்னா 90 வயசு 87 வயசு கிட்ட காமிக்கணும். ஸோ அது கதைப்படி ஸ்டிக்கான் ஆகலை அப்படிங்கிறதா மேட்டர். இதில் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த கதையே ஒரு 2010 நடக்குதுங்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம்.
ஆமா, அப்படி காட்டியிருக்கலாம்.
கதை கொஞ்சம் முன்னாடி நடக்குதுங்கிற மாதிரி காமிச்சிருந்தா இந்த கொஞ்சம் வேல்யூஸ் வேற மாதிரி இருந்திருக்கும். அதுதான்
இன்னும் அது மட்டும் இல்லை, அது வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது. இந்தியன் முதல் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது. இது ஒரு ஒரு அந்நியத்தன்மையோட இருந்த மாதிரி.
இல்லை, அதான் அது என்னன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது என்னன்னா, அந்த கதை 97ல் அவருக்கு வயசு இவ்வளோ இருந்தது, இந்தியன் தாத்தாவாக இருந்தார், இதெல்லாம் நரைச்சு போய் பயங்கர வயசாகி ஒரு தோட்டத்தில் இருந்தார்.
ஆமாம்
அவரு இப்போ இந்த பக்கம் வராரு. இந்த பக்கம் வந்தால் கிட்டத்தட்ட 97க்கும் 2025க்கும் வந்து எவ்வளோ வருஷங்கள், 20 23 25 வருஷம். 25 வருஷம் கழிச்சு ஒருத்தரை பார்க்குறோம் அப்படிங்கும்போது 67 வயசுன்னே வச்சுக்கோங்க. இதில் வந்து அப்போ 87 90க்கு மேலே, 90க்கு மேலே ஒருத்தர் அந்த மாதிரி வெல் பில்ட்டாக இருக்காருன்னு காமிக்கிறதுங்கிறது லாஜிக்காக மக்கள் வந்து ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் ஆமாம், ஒத்துக்கொள்ள மாட்டாங்க.
என்ன இந்த கதையவே வந்து ஒரு 2010 நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ஆமாம், நல்லா இருந்தது.
இப்போ இந்தியன் 3 அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே என்ன அப்படின்னா, சில பல பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பேலன்ஸ் இருக்கு. ஒரு பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் பேலன்ஸ் இருக்கு. ஒரு 2-3 ஷாட்டு கமல் சாருக்கா 2-3 ஷாட் இருக்கு, அவ்வளோதான்.
ஆனால் சார், ஃபீல்டில் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
ம்
6 கோடி ரூபா ரஜினி சார் போய் பேசினாரு. பேசி வந்து சங்கர் சார் சொன்னார், 6 கோடி ரூபா செலவாகும் சார், இன்னும் இருக்கக்கூடிய சில சீன்கள் நான் எடுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இவர் வந்து சுபாஸ்கரன்கிட்ட பேசுறாரு ரஜினி சார்.
ம் ம் இதெல்லாம் நீங்க பார்த்த மாதிரியே பேசுறீங்க.
சுபாஸ்கரன் சொல்றாரு, இல்லை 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 முடியாது. இல்லை சார், பேசிட்டு இருக்கிறத சொல்றேன் சார். இல்லை இல்லை முடியாது, 1.5 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபாயில எல்லாத்தையும் முடிச்சிருங்க, ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. 1.5 கோடி ரூபாயில எப்படி சார் எடுக்கிறதுன்னு சொல்லி சங்கர் வந்து பேசியிருக்கிறதா.
அதனால கொஞ்சம் கஷ்டப்படுறாரு.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து அந்த இணை இயக்குனராக வேலை செஞ்சாங்கல்ல சார் 2 பேர், அவங்களுக்கான சம்பளம் கொடுக்கல, இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்தெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. யாரெல்லாம்னா அறிவழகன் சாரும் வசந்தபாலன் சார், அவங்களுக்கான சம்பளமே இன்னும் பாக்கி கொடுக்கல, இப்படி ஏகப்பட்டது பேசிட்டு இருக்காங்க.
ஓ, ஓகே ஓகே.
அது மட்டும் இல்லை சார், இதுல எவ்வளோ எவ்வளோ சம்பளம் பேசியிருக்கிறாங்க, என்ன ப்ராஃபிட், இப்படி எல்லாம் ஓடிட்டு இருக்கு கதை.
இல்லை, இது ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒன்று திங்க் பண்ணி பாருங்களேன். லைக்கா வந்து கொஞ்சம் பொருள் செலவு நிறையா பண்ணி எடுத்ததில் நிறைய ஒரு சில படங்கள் சரியாக போகலை. இது சரியாக போகலைங்கும் போது அவங்களுக்கு ஒரு லாஸ் ஏற்படுது. லாஸ் ஏற்படும் போது அவங்களும் ஒரு பண நெருக்கடிக்கான சூழ்நிலைக்கு வராங்க.
ஆமாம் சார்.
சரியா? பண நெருக்கடி சூழ்நிலைக்கு வரும்பொழுது இதுக்கான நேரத்தை வந்து இப்போ கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, லைக்கா வந்து பண்ணலாம், அந்த பேட்ச் ஒர்க் பண்ணலாம், இன்னும் ஒரு 2-3 மாதம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இது what ever it is, அது வந்து எடுத்து வச்ச ஒரு ப்ராஜெக்ட் ரிலீஸ் பண்ணியே ஆகணும்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதனால வந்து அந்த 2-3 மாதம் டைம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த 2-3 மாதம் டைமுக்குள்ளே அது ஒர்க் ஆகும். இதுதான் மேட்ரு. இந்த 1 கோடி 6 கோடி அதெல்லாம் வந்து நம்ம தெரியாமல் பேசக்கூடாது.
புரியுது புரியுது.
நம்ம 6 கோடி வந்து செலவு செய்யணும்னு அவர் கேட்டார், ஏதோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அப்படிலாம் கிடையவே கிடையாது. யாரும் இங்கே பக்கத்துல இருந்து பார்க்கல. நம்ம நான் சொல்றது வந்து ப்ராக்டிக்கலான ஒரு இம்பாசிபிலிட்டி. ஒருத்தர் போய் இப்படி கேட்டிருக்காரு அப்படின்னா இதுக்கான டைம் ஆகும் அப்படிங்கிறது. உண்மையாகவும் சொல்ல போனால் அதுதான். ஆக்சுவலாக என்னன்னா, இப்போ பொருட்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறது ஒரு டைம். அந்த டைம் கேப் அது முடிஞ்ச உடனே இந்த பிட்வீன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு மும்முரமாக வேள்பாறையில் இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா அவர் வேள்பாறை எடுக்கணுங்கிறது அவருடைய எண்ணம், கனவு.
கனவு.
ஸோ அதுக்கான ஒர்க்கை அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு அந்த ஒர்க்கை என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அந்த டிஸ்கஷன்லாம் உட்காந்து அதை முழு முயற்சியாக அவர் செய்துட்டு இருப்பார். இங்கே எல்லாமே வேலை தானே சார். இங்கே வந்து நடுவில் போயிட்டு இவங்க கேட்டாங்க, அவங்க காசு தரல, அதனால ஒரு சும்மா சார். சங்கர் சார்லாம் வந்து ஒரு யுகத்தின் ட்ரெண்டிங் டைரக்டர் சார்.
நிச்சயமா சார்.
அதாவது எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னா, இப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். 1975, 76, 77 இந்த 3 வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது 1975 சூப்பர் ஸ்டார் என்ட்ரி, 1976 இசைஞானி இளையராஜா என்ட்ரி, 1977 பாரதிராஜா என்ட்ரி.
ம்.
ஸோ ஒரு டைரக்டர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு ஹீரோ தமிழ் சினிமாவே புரட்டி போடுறாங்க, வேற மாதிரி கொண்டு வராங்க. அப்படியே கட் பண்ணால் 1992 இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் என்ட்ரி, 1992 டிசம்பர் இளைய தளபதி விஜய் என்ட்ரி, 1993 ஜென்டில்மேன் படம் வந்து சங்கர் சார் எடுக்கிறார். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து எப்படி 75, 76ல அவங்களாம் ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கோ அது மாதிரி அடுத்த ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங்காக இருந்தது இந்த 3 பேர் வந்த அந்த டைம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இளைய தளபதி விஜய், இவர் இசைப்புயல் ஏஆர் ரகுமான், அதுக்கப்புறம் வந்து நமது Shankar sir.
Shankar sir.
So Shankar sir is very much trending director. அதாவது பிரம்மாண்டம்னா என்ன, ஒரு கதை, ஒரு கமர்ஷியல் கட்டு படத்தை வந்து எப்படி சொல்றது, நல்ல கதையாசிரியர்களோட, அதாவது சுஜாதா, பாலகுமாரன் இவங்கெல்லாம் எழுதி நல்ல கதையாசிரியரோட சொன்ன ஒரு விஷயம். அப்படி ஒரு படத்தை சொல்றதுங்கிறதுல is a wonderful director. So அவர் வந்து இப்போவும் அவருடைய ஒர்க்கெல்லாம் வந்து பார்க்குறோம் அப்படின்னா அவருக்கு அந்த ஒரு கான்சியஸ் இருக்கும், சீரியஸ்னஸ் இருக்கும், சப்ஜெக்ட் என்ன பண்ணணும்னு இருக்கும். ஒரு சில படங்கள் மிஸ் ஆகுறதுங்கிறது தெரியாம நடக்கிறது தான், அதுல ஒண்ணுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த டைம்ல ஏதாவது யோசிக்கிறேன் சார், ஹியூமன் பிரெயின் தானே சார். ஹியூமன் பிரெயின் யோசிக்கும் போது ஏதாவது ஒரு சில தவறுகள் நடக்கலாம். இப்போ மணிரத்னம் சார் வந்து தக் லைஃப் பண்ணியிருந்தாரு அப்படின்னா மணிரத்னம் சாரே வேஸ்ட் அப்படி கிடையாது. மணிரத்னம் சாரோட ப்ரீவியஸ் படங்கள்லாம் மணிமணியா இருக்கும், மணிமணியா இருக்கும்.
ஏகப்பட்ட படங்கள்.
இது தவறு சார், நீங்க இப்படி பண்ணலாமா அப்படி நான் சொல்றேன். நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் என்னன்னா, ஒரு தடவை பண்ணிட்டோம்னா போட்டு அவங்கள போட்டு ட்ரோல் பண்ணி அவங்கள ரொம்ப அசிங்கப்படுத்தி காயப்படுத்துறது, அது படவே கூடாது.
அது ரொம்ப தப்பு. அப்படி பண்ணும்போது நார்மலாக மீண்டு எழுந்து வர்றவங்க கூட எழுந்து வர முடியாமல் கூட போயிடும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டம்.
இல்ல, ஒரு தவறு நடந்தா அதுக்கு அடுத்த திரைப்படத்திலையுமே இந்த பழைய தோல்விகளை வந்து பேசிட்டே இருக்கிறது.
அது பேசும்போது ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான் அது. ஸோ அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 3 முடிவுகள் இன்னொரு 3-4 மாதம் ஆகும், கண்டிப்பாக வெளிவரும். அதே மாதிரி வேள்பாரியும் அவருடைய ஒர்க்கு, ஏன்னா இவர் அவர் மேடையில் அவர் பேசுனதெல்லாம் பார்க்கும்போது வேள்பாரியோட ஒர்க்கு ஆரம்பிச்சிருப்பார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்கிறாரு.
ஆர்வமாக இருக்கார், ஆரம்பிச்சிருப்பார் எனக்கு தெரிஞ்சு. அது வந்து கண்டிப்பாக அந்த படமும் வந்து கூடிய சீக்கிரம் யார் ப்ரொடக்ஷன் என்ன ஏதுங்கெல்லாம் தெரிய வரும். அண்ட் இதில் இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது நீங்கள் இன்னொன்று சொன்னீங்களே, என்னது பொருள்கள் சம்பள உயர்வுகளா, சம்பளங்கள்.
ஆமாம் ஆமாம்
அதுவும் வந்து எப்படின்னா சங்கர் சாருடைய சம்பளம் என்னன்னு பேசுகிற லெவலுக்கு இப்போ யாருக்காவது வெளியில் தெரியுமா? அதாவது எல்லாரும் எப்படின்னா இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமாம்.
அதாவது என்னன்னா நாங்கள் அரசாங்க அதிகாரிகள், உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ கிரெடிட் ஆகுதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டாங்க.
அது எப்படின்னா சார், சங்கர் சாருக்கு 100 கோடி ரூபா, கமல் சாருக்கு வந்து 100 கோடி ரூபா இதுல பேசியிருக்கிறது, இந்தியன் 3ல பேசியிருக்கிறது.
சரி,
அப்புறம் வந்து ப்ராஃபிட், இந்த திரைப்படம் ஓடுறதுல வந்து 26% ப்ராஃபிட் கொடுக்கறதாக வந்து பேசியிருக்காங்க. அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க சார்.
பேசுறது சார், பேசுறது தான் அது, அவங்க இஷ்டம் தான் அது சார். அதுவும் இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். அது வந்து நிறைய இந்த மாதிரிலாம் வந்து இப்போ நிறைய சம்பளங்கள்லாம் இங்கே வாங்குறாங்க, உண்மையாக கூட இருக்கலாம். And is worth for it.
ம் ம்.
Tamil சினிமாவில் ஒரு ரொபோட்டிக் படத்தை எடுத்தது சங்கர் தான் அப்படிங்கும்போது அவர் வந்து is worth for 100 crores. Yes, அவர் பண்ணலாம். அவர் பிரம்மாண்டமாக எடுக்கக்கூடியவர், ரொம்ப நேர்த்தியான மனிதர் சார் அவர்.
ஆ சரி.
நான் அவர் ஷூட்டிங்கெல்லாம் பார்த்துருக்கேன், அவர் டிசிப்ளின் பார்த்துருக்கேன் சார்.
ம் ம்.
சும்மா அந்த வந்து பிரம்மாண்ட இயக்குனர் அப்படியே போனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. டைமு, அவர் ட்ரெஸ்ஸிங், காலையில் வந்தோன்னே அவர் ட்ரெஸ்ஸிங், அவருடைய ஒரு dedication to the work mind ப்ளோயிங்காக இருக்கும். அது நிறைய பேர் வந்து இந்த மேக்கிங் வீடியோட பார்த்துருப்பாங்க. ரொம்ப நீட்டாக பண்ணுவார் சார் அவர், சங்கர் சார்.
ஓகே ஓகே.
அப்போ அவரோட சம்பளம் இருக்கலாம், தப்பு கிடையாது சார். இப்போ வந்து ரீசெண்டாக பண்ண படங்களில் வந்து இப்போ இருக்கக்கூடிய இயக்குநர்கள்லாம் வந்து இவ்வளோ காசு வாங்குறான் இவ்வளோ காசு வாங்குறான்னா நம்புறீங்கல்ல?
ஆமாம் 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 ஆமாம். லோகேஷ் கனகராஜ் வெளிப்படையாக சொன்னார்.
லோகேஷ் கனகராஜ் வாங்குறாரு, அப்போ ஏன் சங்கர் சார் வாங்கக்கூடாது? ஏன் வாங்கக்கூடாது? அது வாங்கலாமே. அவர் வந்து மிகச்சிறந்த இயக்குனர். எத்தனை இட்டு படங்கள், எத்தனை இது பிரம்மாண்டம், எவ்வளோ பெரிய பொருட்செலவில் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக நடக்கும் சார் அவர். சார், தமிழ் சினிமாவில் ஒரு ஆடியோ லான்ச் இசை வெளியீட்டு விழாவுக்கு அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெகரை கூட்டு வந்தது சங்கர் சார் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ பெரிய முயற்சி இல்லையா?
ம் ம்.
அப்போ வந்து அந்த ஐ படத்துக்கு வந்து அவங்க கூட்டு வராங்கிறது எவ்வளோ பெரிய முயற்சி. அப்போ அதெல்லாம் வந்து அவர் நினைக்காத, அவர் வந்து அவருடைய பிரம்மாண்டத்துக்கு எல்லையே கிடையாது சார். அது மாதிரி நிறையா பண்ணுவார். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு நெகட்டிவாக நான் சொல்ல மாட்டேன், நெகட்டிவாக சொல்ல மாட்டேன், இது சரியில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் பாசிட்டிவாக தான் என்ன எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு சிறந்த கலைஞர்கள்ட்டேருந்து என்றைக்குமே நிறைய என்றைக்கு வேணாலும் அந்த பாசிட்டிவான விஷயங்களும் ஒரு அற்புதமான படைப்பும் கண்டிப்பாக வெளிவரும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
வரும் வரும்.
அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு என்ன பேசலாம், அவங்க எவ்வளோ கோடி வாங்கினாங்க அப்படிங்கிறத அப்புறமா சொல்லுவோம் அதை.
ஆமாம் ஆமாம் நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
என்ன சொல்றீங்க? கரெக்டா? ஓகே.
அதனால வந்து படம் வந்து சீக்கிரம் வெளிவரட்டும், நம்மளை வந்து எதிர்பார்க்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாக சார், படம் வரணும், வந்தால் தான் தெரியும். வர்றதுக்கு முன்னாடி நம்ம எதுவுமே பேச முடியாது. அதனால எந்த படத்தையுமே வரும், ரிலீஸ் ஆகும்போது படத்தை தியேட்டரில் பார்த்து மக்கள் எப்படி கருத்து தெரிவிக்கிறான்னு பார்த்து அப்புறம் தான் நம்ம பேச முடியும்.
ஆமாம் சார். அது வந்து
சமயத்தில் நாம பார்க்குற படம் நமக்கு பிடிக்காம இருக்கும், ஆனால் மக்களுக்கு பிடிக்கும்.
ம். ஆமாம், அப்படியே இருக்கு.
நாம தான் மக்கள். ஆனால் அந்த மக்கள்னு சொல்றது என்னன்னா, எனக்கு பிடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச படம் எனக்கு பிடிக்காம கூட இருக்கும் இல்லையா? அது வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்ன விமர்சனங்கள் செய்யும் பொழுது வந்து இந்த மாதிரி வந்து ரொம்பவும் பொதுவாகவே என்னன்னா எல்லாத்தையும் கிண்டல் கேலி செய்கிறதையே ஒரு இதுவாக வச்சிருக்கிறது வேண்டாம். அதுலேருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. கிண்டலும் கேலியும் நையாண்டியும் நக்கலும் இருக்க தான் வேணும். அங்கங்கே இருந்தால் போகிறோம், அங்கங்கே இருந்தால் போகிறோம்.
ஆமாம்,
இன்னொருத்தவங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணி உங்களோட தொழிலை பாதிக்கிற லெவலுக்கு இருக்க வேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதனால் வந்து திரைப்படங்களுக்கு விமர்சனங்கள் சொல்கிறவங்களும் அதை தயவு செய்து அதை பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
நிச்சயமா சார். அதுதான் நல்ல விஷயம். ம்.
அதுதான். அதனால் அது கண்டிப்பாக பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம் எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
ஓகே, ஓகே, நிச்சயம்.
என்ன சொல்கிறீங்க? Okay sir, thank you.